Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I'm Sri Saraswathi Kambar. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து Mutton Biryani பண்ண போகிறேன். அதுக்கு வந்து தேவையானது வந்து நான் மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். மட்டன் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொழுப்பு இருக்கணும், அப்போதான் பிரியாணிக்கு மட்டன் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். தண்ணி நான் ஒரு 2 கிளாஸ் ஆட் பண்ணிடுறேன். தண்ணி 2 கிளாஸு. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு இந்த சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூனு மிக்ஸ் பண்ணி விட்டு கரெக்டாக 3 விசில் மட்டும் விடுங்க. அப்புறம் நம்ம பிரியாணிக்கு 2 விசில் விடுவோம். அப்புறம் வந்து அது நல்லா கரெக்டாக வெந்துடும். மட்டன் 3 விசில் விட்ட போதும். இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ணி வச்சிடலாம். 3 விசில் விட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் பிரியாணி செய்யணும். பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3/4 கிலோ மட்டனுக்கு 3/4 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 20 நிமிஷம் மட்டன் வெந்து அந்த விசில் அடங்குற வரையும் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. இதில் 2 கிளாஸ் 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் தண்ணி இருக்கு, மட்டன் தண்ணி. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுடலாம் பிரியாணியை. அதே குக்கரை வந்து நான் இப்போ ஹீட் பண்ண வச்சிருக்கேன். ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதே 100 ml oil, அதே 100 ml நெய் ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். 2 பட்டை இவ்வளோ பெருசு எடுத்து வச்சிருக்கேன். சுருள் பட்டை வந்து 2 எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஜாதி பத்திரி எடுத்து வச்சிருக்கேன். 3 அன்னாச்சி பூவு, 6 ஏலக்காய், 3 பிரிஞ்சலை சின்ன சின்ன
மராட்டி மொட்டு ஒரு 3 மொட்டு.
இதெல்லாம் நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். குக்கரில் 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு வெங்காயம் கோல்டன் கலர்ல ஓரளவு வர அளவு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் கழிச்சு வெங்காயத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பச்சை மிளகாய் வகுந்து வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும் வெங்காயம். ஒரு 2 மினிட்ஸ் கோல்டன் கலர் ஆன உடனே, வெங்காயம் ஆனோடனே நம்ம தக்காளி வந்து நான் 2 சாப் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வதங்கட்டும். இப்போ தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம். நான் 120 கிராம் இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற வரையும் நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. நான் 1 கப், அதாவது 100 கிராம் தயிர் ஆட் பண்ணுறேன். இதை வதக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தயிர் ஆட் பண்ணோடனே நம்ம புதினா ஆட் பண்ணுவோம். நான் 3 கைப்பிடி அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இலையும் 3 கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இதெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா எங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும். உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம், இல்லைன்னா கம்மியாக வேணும்னா கம்மியாகவும் போட்டுக்கலாம். ஏன் இந்த ஸ்பூனில், இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, நான் பிரியாணி மசாலா வந்து இதில் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் நல்லா ஸ்பைஸியாக மணமாக இருக்கும். இந்த கிளாஸில் வந்து இது 1/4 லிட்டர் கிளாஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி, மட்டன் தண்ணி இருக்குது. அதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டனோட நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மட்டன் வேக வைக்கும் போது நான் 3/4 ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து பாதி தான் ஊறணும், இல்லைன்னா உடஞ்சிரும். இது வந்து 20 நிமிஷம் நான் ஊற போட்டிருக்கேன். இப்போ இந்த பாஸ்மதி ரைஸ் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. ரைஸை மெதுவாக கிண்டி விடணும், இல்லைன்னா உடஞ்சிரும். ஏன்னா இது பாஸ்மதி ரைஸு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா பிழிஞ்சிடலாம். கொட்டையெல்லாம் எடுத்து வச்சு லெமனோட இப்போ 3/4 ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ 2.25 ஸ்பூன் உப்பு போடுறேன். இது வந்து ரொம்ப சின்ன ஸ்பூன் தான், அதனால நமக்கு கரெக்டாக இருக்கும்.
மேலே கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுடலாம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு இருக்குது, அதை தூவி விட்டுடலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு இருக்குது, அதையும் தூவி விட்டுடலாம். இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ணிடலாம். தேவையான நெய், தேவையான எண்ணெய் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை லாக் பண்ணிவிட்டு கரெக்டாக 2 விசில், அதுக்கு மேலே விட்டுறாதீங்க, குழஞ்சிரும். இப்போ Mutton Biryani 2 விசில் வந்துருச்சு. நல்ல விசில் வந்து அடங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கு, ஸ்மெல் செம்மையாக இருக்குது. ரைஸ்லாம் உடையாமல் பாஸ்மதி ரைஸ் செம்மையாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிடலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான சண்டேக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Mutton Biryani வந்து பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி டேஸ்டியான சூப்பரான நீங்கள் இந்த மட்டன் பிரியாணியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த Mutton Biryani வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் சந்திக்கலாம். வணக்கம்.